ப்ரோ, இப்படி ஒரு ட்ரெஸ்ஸை தமிழ்நாட்டில் பார்த்ததே இல்லையாடா.
அடட ராஜா கிரீடம் வேற இதுல.
என்னடா ஆந்திராவிலேருந்து தமிழ்நாட்டு கொரியர் வரும்போது அந்த பாக்ஸை எலி கடிச்சிருக்கும் பாரு.
ஷூவை பாருங்க ப்ரோ, ஷூவை பாருங்க எப்படி இருக்குன்னு. ஷூவா
ஒன்றுக்கு வந்தா இங்கே அடிப்பேன்.
உன் வாயில அடிப்பேன்.
அடிச்சிடுச்சா?
மரியாதை பூர்றா.
எதுக்கு எடுத்தாலும் எனக்கு ஜோடி ஓட்டிருக்க, நீ எல்லா வேலையும் முடிக்கிற.
என்ன உனக்கு ஜோடி பெரிய, உனக்கு மட்டும் ஜோடி மயிறு ஜோடி.
மயிரை புடுங்குறேன், எப்போ பார்த்தாலும் இது பண்ற.
அப்ப எனக்கு ஒரு பொம்பளை கூப்பிட்டாடா?
ஏ
இல்லை நான் மட்டும் ஈனா போடாவா?
அண்ணா ஈனா பூனானா என்ன?
எல்லா பொம்பளையும் நீயே கட்டி பிடி. நான் எதுக்கு வந்தேன்? நான் தானே ஓனர் மயிறு.
என்ன ஓனர் ஓரமா உட்காரு, நான் எல்லா வேலையும் பாத்துக்கிறேன். உனக்கு இங்க என்ன வேலை? ஓனர் எதுக்குடா அங்க வேலை?
ஏ நீ குளிரு காத்து தாண்டா அடிச்சிருச்சு.
நான் குளிர்காய விடுடா ராதா.
நீ
பட்டாம்பூச்செடி நீ கொட்டாங்குச்செடி, பட்டாம்பூச்செடி நீ கொட்டாங்குச்செடி, பல பலனே தொலைக்கிற பவள கண்ணாடி, பக்குவமா சிரிக்கிற அழகே அழகே உன்னை மனைவியாக்கவா, வாங்கிட்ட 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 ஒன்னே சொல்லடா, ஒரே ஒரு உமா கொடுக்கணும்.
கண்ணாடி மாம முன்னாடி பட்டாம்பூச்சிடி ஏ பட்டாம்பூச்சிடி
ஓஹோ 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 ஓஹோ.
தண்ணி கருத்துருச்சு, உள்ள தவளை சத்தம் கேட்டுருச்சு, நம்ம ஓரம் உறங்கிருச்சு, நம்ம ஒதுங்க இடம் கிடச்சிருக்கு. ஏ தனன கடி விழுந்தன கடி ஏ அண்டன கடி.
தன்னை தன்னா தந்தன கடித்தான். தண்ணி கருத்துருச்சு உள்ள தவளை சத்தம் கெட்டுருச்சு.
ஏ எந்த அளவுக்கு வர்றாடா அந்த சப்பட்டை? ஏய் சூப்பரியா.
ஓய் என்ன?
எத்தனையோ நடனம் அங்கேயே பார்த்துருக்கேன், ஆனால் சுறுசுறுப்பு குறையாதுன்னா மாயாதான்.
நன்றி.
உண்மையிலேயே இந்த நாடகத்தில் ஆம்பளை எல்லாம் பெரிய ஆளா கிடையாதுண்ணே. இதுக்கு தானே இந்த பேக்கை தூக்கிட்டு வந்து குடும்பத்தை காப்பாற்ற பெண்களே உயர்ந்தவர். வாழ்த்து. நல்லா இருக்கணா தான், நீங்களாம் நல்லா இருக்கணா? வா, இவ்வளோ சிறையில் ஒரு தடவை லேசா
என்ன லொப்ப புத்திய பாரு.
மம்பட்டிய தொழில வச்சு மட திறக்க போற மச்சான், மடைய திறந்து வையுங்க என் மச்சானே, மயில வந்து நீராடட்டும்.
புருஷன் யூடியூப்பில் பார்த்துட்டு வெட்ட வருவாங்க. அது
எந்த புருஷன்? எவன் அவன்?
எந்த புருஷனா?
யாருக்கு புருஷன்? உனக்கா?
ஒன் சொந்த புருஷன் அவனே சென்னையாக்குனே பாரு, உன்னைய வாழ்க்கையில் துணையாக்குனே பாரு.
ஏ எவனும் இல்ல.
ஆ
I am only one single woman.
அப்போ பாத்ரூம் சும்மா தான் இருக்கா?
ஏன் கதவு போட்டிருக்கேன்.
கொண்டியே துருப்பிடிச்சிருக்கா இல்லையா?
திருப்பிடிக்கிற அளவுக்கு எனக்கு இரும்புல போடுறோம், ஸ்டீல்ல போட்டிருக்கோம்.
இந்த திமிரு பேச்சுக்கிட்டே உன்னை செகுல அரையுமே. அப்புறம்
யார் பட்டாருன்னு வச்சேன்னு வச்சுக்க கண்ணை பழுத்து போயிடும்.
பழுத்தா தாண்டி பழம் சாப்பிட முடியும்.
ஆ பழமும் ரொம்ப கணிஞ்சிராம.
பெரிய பட்டிமன்ற பேச்சாள் பேச்சு பிடிங்கி போடுவேன்.
ஆமா, இவர் பெரிய சாலமன் பாப்பா அவருடைய பக்கத்து வீடு புடுங்கி விட்டாரு இவரு.
அது டவுன் பஸ்ஸில் ஏற தெரியாமல் படிக்கட்டுலேயே நின்றுக்கிட்டு வந்தேன்.
ஆமா, நான் படிக்கட்டுல நிக்கிறேன், நீ தொத்தியில தெரிஞ்சது
ஆனால் நீ மட்டும் மாயா ஒரு ஆறு அடி உயரமாக இருந்த சக்காலத்தி மேலே ஊரை வித்துருவடி.
இருந்தா ஏன் அதனால தான் இப்படி இருக்கணும்.
ஒரு காலத்தில் கொட்டாயெல்லாம் ஏறினேன்.
இன்னைக்கு ஏறலாம், நல்லா இருக்கு.
ஆ இன்னைக்கு கொட்டாயில ஏற முடியாது. வேணும்னா அவர்
சத்திய சோதனை.
அது ஏற்கனவே நசுங்கி கிடக்கான்.
சோழி முடிஞ்சு ஒரே டைலாக் தான். கண்ணே இங்கே வா, இங்கே வாழை எதுக்கு நம்ம நோத் நம்ம நோத்தாங்கம்மான்னு கத்திக்கிட்டு வா, லேசாக கட்டி பிடிச்சிக்கிறேன்.
என்ன எதுக்கா? ஆ எதுக்கு அப்படிலாம் பேசிட்டு என்னத்துக்குன்னு?
ஏ சூத்து ஊற்றி போய் வந்துடுவேன்.
ஏன் எவன் வந்தா எனக்கு என்ன, நான்
அப்புறம் வந்தா என்னை தடுத்துக்கிட்டு எப்படின்டுவேன் அப்படின்டுவேன்.
எதுக்கு அவனை கட்டி பிடிக்கணும்?
அவன் பாடா படு. ஆ
தலைவா,
வந்துட்டானா வந்துட்டானா என் குடியை கெடுத்தே வந்துட்டானா?
இந்த ட்ரெஸ் எங்கடா வந்துச்சு? என்னங்கடா கொடுமை, என்ன கொடுமை சார் இதெல்லாம், என்ன கொடுமை.
என்னடா படம் ஓட்டி படத்தில்?
கூல் ட்ரிங்க்ஸ் வாட்டர் can வந்த டப்பா பூரா அங்கதான் இருக்கா?
ஏய் ஏ ப்ரோ, இப்படி ஒரு ட்ரெஸ்ஸை தமிழ்நாட்டில் பார்த்ததே இல்லையாடா.
அடட ராஜா கிரீடம் வேற இதுல.
என்னடா ஆந்திராவிலேருந்து தமிழ்நாட்டு கொரியர் வரும்போது அந்த பாக்ஸை எலி கடிச்சிருக்கும் பாரு.
ஷூவை பாருங்க ப்ரோ, ஷூவை பாருங்க எப்படி இருக்குன்னு. ஷூவா?
ஒன்றுக்கு வந்தா இங்கேனே அடிப்பேன்.
உன் வாயில அடிப்பேன்.
சட்டி போடலையா?
இன்னைக்காவது சட்டி ஒரு நாளைக்கு முண்டமா தாண்டா வருவேன். என்னை கொண்டு கொஞ்சம் கொடுமையாடா வன்றாடி, முண்டமா வர சொல்றானியா? இந்த காதை நான் வாங்கிட்டு போய்
பியூட்டிஃபுல்.
பியூட்டிஃபுல் பொம்பளை சத்தங்கள் சாலக்கானா?
என்னடா தங்கிருச்சு?
ஐயே பொம்பளை ஐயே.
அவன் ஓடும் போது பாரு கடப்பா மச்சி பாரு. ஏய்
எங்க ஒரு பொம்மை வந்துச்சே, சோளக்காட்டு பொம்மை.
அது பொம்மை இல்லை, அது நான் வளர்க்குற ஜிப்பி பாரு நாய்.
சிப்பி குட்டி போட்டுச்சா?
ஆ பொம்பளை விஷயத்தில் கெட்ட ரோக்கறவன்.
குட்டி போட்டுச்சா? ஐயோ என்ன இப்படி சொல்றீங்க?
நீனா இடம் கொடுத்தேன்னா பிளாட்டுக்கல்ல ஊண்டி சென்ட்ரிங்க வரைக்கும் வருவேன்.
இடம் கொடுத்தாதானே.
இடம் கொடுக்காத நீ நாளையிலேருந்து என்ன பண்ணுற, முள்ளை வட்டி அடைச்சிரு.
ஆரம்பத்தில் நச்சுப்புட்டா அடைச்சிட்டா.
ஆனால் அதையும் செய்தி வெடியை பற்ற வச்சு எரிச்சு விட்டு உள்ளே வந்துடுவேன்.
ஐயோ ஆ ரொம்ப ரொம்ப பயிலோ.
கெட்ட வய ஈ ஒரு எட்டு மணி நேரம் படம் தாண்டி பார்க்குறேன்.
என்ன படம் பாக்குறேன்?
அது என்னமோ மூங்கி கம்பெல்லாம் தூக்கிட்டு வர்றாங்க.
எதுக்கு? எது வீடு கட்டுறாங்களா?
மூங்கி கம்பை தூக்கிட்டு வர்றாங்க. ஏழு கம்பு ஒரே இடத்துல ஊன்றாங்கடா.
ஆ, கொட்டாயி போடுறதுக்கா இருக்கும்.
ஏன்னா ஏழு கம்பும் ஒரு இடத்துல ஊன முடியுமானே?
இங்க ரெண்டு, இங்க ரெண்டு, பின்னாடி ரெண்டு அப்படி வச்சிருக்காங்களா அது மாதிரி.
ஆமாடா, அவங்க கொட்டை ஓட்டு பழக்கம் போல, எதுவுமே தெரியாம நடிக்கிற ஆரம்பம்.
ஓ
தண்ணி தண்ணி தண்ணி, உங்களுக்கு தண்ணி. ஏய் வாடா, ஏதாவது வியாபாரம் பண்ண விடுறா, பொழந்துருவேன் பொழந்து.
போடா.
தண்ணி தாகத்தை தீர்க்கும். ஹலோ ப்ரோ,
அவன் என்ன சொல்றான் தெரியுமா?
உங்களுக்கு தண்ணி தர்றேன். உங்களுக்கு
ஏய் டான்ஸ் தவளை. அவன் என்ன சொல்றான் தெரியுமா?
என்ன?
வைக்கிறியா?
ஆ
தனி சொல்றேன் அவன் சொல்றேன்
எதுல வைக்கிற? ஹலோ ப்ரோ, ஹலோ ப்ரோ, ஒரு வட்டம் திமுக.
அவனே சீமக்கல்லவே கொனையா வச்சான் பேசுறான்.
ஹலோ ப்ரோ, ப்ரோ இந்த ஓசை லென்த்து கப்ளிங்க
முப்பத்தாட்டா இருக்குடா பெரிய கப்பலிங்க, அங்க போ.
உன் கப்ளிங்ல இருந்து தனியாக சொன்னான்.
உனக்கெல்லாம் வாய்ப்பே இல்லடா கண்ணா.
லீக் அவுட்டு
ஏது நீ உனக்கு ஆயிடு தானே இருக்கு.
என்னடா சாம்பு?
என்ன எம்கேஆர் வண்டியே நாரடிக்கிறியா நீனு?
ஏய் ஏய், அவன் சாம்பிராணி வர மாதிரி இருந்தா இப்படி இப்படின்னு மாதிரி.
யாருக்கிட்ட?
அப்ப என்ன பண்ணிட்டானே?
இங்க ட்ரௌசர்லாம் அவுத்து அம்மனை குண்டியா விட்டு போடுவேன்
ஏய் இப்போத்தான் காங்கிரட்டை குலைக்கிறேன் அந்த.
வீசுறதுக்கா?
ஆமா.
என்ன?
அவுத்துக்கிட்டு விடு, எங்க வேணாலும் விடு, வாயில கூட விடு.
ஏய் அவ்வளோ தூரத்துக்கு தூக்கி ஏத்தாத.
ஐயோ அதுக்கும்ல ஏங்கி கிடக்குறா.
அவன் எதுக்குனாலும் ஓகே.
ஏய் நம்பர் ஒன்று பொட்டை வரைக்கும் பையன் வேணாம் போய்கிட்டு
அவன் எனக்கு தானே தெரியும், கூட இருக்கிறது தெரியாவா?
அப்படிலாம் தெரியல, அப்படிலாம் இல்ல. நீங்க சொல்லி கொடுக்கறத அப்படியே செய்யற அப்படி.
என்னை மாமா ஆக்கிட்டியாடா?
என்ன சொல்லி கொடுத்த? ஏய் மாயா, யாரு என்ன என்ன சொல்லி கொடுத்தது?
என்ன என்ன டேய் மருதமணி, டேய்
ஏய்
ஏய்
சங்க பிடிக்கணும்.
உடம்புக்கு இவ்வளோ டென்ஷன் தேவையில்லாதது இதெல்லாம்.
நீ என் தொண்டையை போடு.
ஆ நீ ஒண்ணும் முடிக்க முடியாதுடா. மொத்த கட்டபொம்மன் நாடகத்துக்கு போயே கெட்டு போயிட்டேன்.
மரியாதை மரியாதை போடுறா.
எதுக்கு எடுத்தாலும் எனக்கு ஜோடி ஓட்டுருக்கா, நீ எல்லா வேலையும் முடிக்கிற.
என்ன உனக்கு ஜோடி பெரிய, உனக்கு மட்டும் ஜோடி மயிறு ஜோடி.
மயிரை புடுங்குறேன், எப்போ பார்த்தாலும் இது பண்ற.
அப்ப எனக்கு ஒரு பொம்பளை கூப்பிட்டாடா?
ஏய்
இல்ல நான் மட்டும் ஈனா போடாவா?
அண்ணா ஈனா போனானா என்ன?
எல்லா பொம்பளையும் நீயே கட்டி பிடி. நான் எதுக்கு வந்தேன்? நான் தானே ஓனர் மயிறு.
என்ன ஓனர் ஓரமா உட்காரு, நான் எல்லா வேலையும் பாத்துக்கிறேன். உனக்கு இங்க என்ன வேலை? ஓனர் எதுக்கு அங்க வேலை?
ஏ நீ சப்சூட்ரா? சப்சூட்ரு.
விடு தப்புறேன்.
என்ன ஒரு நிமிஷத்துல அந்த ஆள மாமா ஆக்கிவிட்ட.
தலைவா
பெரிய இந்தியா ஜெயிச்சிருச்சு, கப்பு வாங்கி கை தட்டிக்கிறாங்க. ரெண்டு பேருமே பேண்ட வண்டி கலவாதீங்க, போடா.
மரியாதை இல்ல, மரியாதை இல்ல. ஒரு வார்த்தை கட்டுப்பட்டு நிக்கிறேன் ராதாகிருஷ்ணா, ஒரு சொல்லுக்கு கட்டுப்படுறேன். இல்லைன்னு
என்ன எதுக்குற?
துணியை விடுறா.
எதா பனியன்னு சொல்லி சொல்லடா.
ஆ அம்மா துணின்னு தான் சொன்னாங்க, இப்ப என்ன சொன்னாங்க?
துணி. ஐயையோ,
தூ நீ
ஆ தூ எதுக்குடா எதுக்குடா அடிக்கிற? எதுக்கு அடிக்கிற? ஏய் என்ன முன்னூத்தம்பது ரூபா சம்பளத்துக்கு என்னென்ன சொல்ற பாருமாயா, புடிச்சு தொங்க விட்டுட்டியான்.
உனக்கு தொங்கியும் பிரயோஜனம் இல்லையே.
புடு புடிச்சாலே தொங்கிரும் பாருங்க.
ஆமா, அதுதான்
புடிக்கும் தட்டி வர பார்த்தா நிக்குது.
அது எம்கேஆர் கையை வச்சோடனே தொங்கி போச்சே உனக்கு.
யாரு கை வெட்டாலும் தொங்கும், அவன் கை வெட்டாதான் தொங்கும்னு நினைக்காது. அங்கேயும் தொங்கி தானே கிடக்கு.
ஆனா ஓ வாய் இல்லாட்டினா உன்னை நாய் இழுத்துட்டு போயிரும்டா.
இந்த உனக்கு தொங்குதுல.
எனக்கு நான் போட்டுக்கிட்டது எனக்கு தொங்க தான் செய்யும்.
ஆ அவன் பாஜி சொல்லலாம். அவன்
ஐயையாடா லொப்ப பயல, ஏ பொம்பளை பொறுக்கிய.
அவன் தொங்கு சொன்னதும் பாஜி சொல்லலாம்.
ஐயையா, ஏ நீ கிழவிய விட விட மாட்டியா?
பொம்பளை பொறுக்காயின்னா ஆம்பளை இல்ல.
என்னடா?
ஏய் போடான்றா.
ஏ ஹலோ ஹலோ மேடம் மேடம் லேசாக ரெண்டு தலை தடவேன்,
ஏய்
ஆ லொப்ப பத்தியா?
அதனால தான் ஜோலி முடிஞ்சிடுவேன், சீவசமாதி அடைஞ்சிருவேன். இந்தா பாத்தியா, அவளைதான் முண்டைக்கு நரம்பு தளர்ச்சி ரொம்ப
ஐயையா,
ஐயா ஐயா நெஞ்ச தொடுறீங்களே, நெஞ்ச நெஞ்ச தொட்ட கையில அப்படியே கொஞ்சம்
லொப்பாவேன்.
அண்ணே அவர் என்னமோ சொல்ல வர்றாருண்ணே. அண்ணே
காத்து தாண்டா அடிச்சிருச்சு,
லாட்டரியும் அடுத்துருச்சு.
குளிரு காத்து தாண்டா அடிச்சிருச்சு.
நான் குளிர்காய விடுடா ராதா.
நீ பாடும் போது எனக்கு இதுதான் அண்ணே, நீ பாட்டு பாடும்போது இந்த வாய்ஸுக்கும் அந்த உதட்டுக்கும் அப்படியே முளை அரைச்சி அப்பன மாதிரி இருக்கு.
நான் பாடையில நீ தானே கொட்டு தானே. உனக்கு முளையா அர்த்தப்பட மாதிரி நீ பேசும்போது எனக்கு தந்துட்டு அப்படியே வலு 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 அரைச்சு மாதிரி இருக்குடா. என்ன பெரிய வாடா வரிய நீ பொழந்து தாண்டா
இன்னைக்கு கொலவெறியில வந்திருப்பா அப்படி போல் இருக்கே.
பாட விட மாட்டேன் பாருல.
இப்போ ஒரு நிமிஷம் பாட விடுங்களேன். பா பாட விடியா.
விடவா?
நீ விட்டு போட்டாலும் அப்படியே புழு புழுன்னு தான் இருக்கும். போ, பல்லு பாரு எத்து பல்லு முண்டை போ
ஏய்
காத்து தாண்டி அடிச்சிருச்சு.
முண்டை அங்கிட்டு.
நீ சொல்றேன்னு விடுறேன்.
ஏப்பாப்பா உன் சண்டையை அங்கிட்டு வைப்பா, எரசடி என்னால தாங்க முடியலடா. குபுக்கு புக்குன்னு வருதுடா எட்டு இன்ச்சு மோட்டரும்.
புழுத்து புழுத்து
அந்த ஓட்டப்பல்லுக்கு அதுக்கும் கெட்டி கெட்டியா ஒரு பக்கம் பிரிக்குது, தண்ணியா ஒரு பக்கம் பிரிக்குது. நாசமத்தவன்
ரெண்டுமே ஓடுறதே பிரிச்சு விடுவேன்.
கம்மகரையெல்லாம் நிறைஞ்சு நெச்சு ஓட்டமா ஓடித்தானே தஞ்சாவூரை தாண்டு மடி. ஏ வந்தாலும் வாடி மதுரை சுண்ணாம்பு தாண்டி, போனாலும் போடி புதுக்கோட்டை போயெல்லாம் தாண்டி.
வந்தாலும் வாடி மதுரை சுண்ணாம்பு தாண்டி, போனாலும் போடி புதுக்கோட்டை போயில தாண்டி போடு.
அங்கோய் குத்துனா மண்டையில அடிப்பேன். ஒன்னே குத்திக்கிறேன் நான் வந்து என்னோட குத்து புறா இன்னும் வாங்கிட்டே வேண்டாம் ராதா. அது வேணாம் வேணாம், நோ ப்ராப்ளம். அங்க கிட்டத்துல ஒண்ணுன்னா புடிச்சு இழுப்ப. இது எதுக்கு நான் போகவும் இல்லை, நீ புடிச்சு இழுக்கவும் வேணாம். நான் என் குத்து புறா உன்கிட்டே குத்தி என் தாகத்தை தீர்த்துக்கிறேன்.
இப்படி ஒரு காலி பையில கிடையாது பார்த்துருக்க வாடா.
அம்புட்டு தாகம் தாகம்.
தம்பி பெட்டிக்கார தம்பி எந்திரிச்சு வீட்டுக்கு போறேன், அறையவா.
அண்ணே.
அவன் கூட உனக்கு என்னடா பழக்கம்? என்ன பழக்கம்? பாட்டப்படி அடி வந்தாலும் அடி மதுரை சுண்ணாம்பு தாண்டி.
ம் வந்தாலும் வாடி மதுரை சுண்ணாம்பு தாண்டி, வந்தாலும் வாடி மதுரை சுண்ணாம்பு தாண்டி,
தேவன் தண்ணி பழத்தை கடிக்க வரேன். எங்கடா கொண்டு போய் வாய வைக்கிற? புல்லுல மேஞ்ச மாடு கருதல் ஆகணும் மாதிரி.
ஏய், ஏதாவது என் மேனி உன் மேல பட்டுச்சா?
பால் இதுக்கா வரும்
ஆய் எதுல ஓட்டாங்க? பால் பாக்கெட் உடஞ்சா வச்சு.
நீ பால் பாக்கெட் எப்பதான் பார்க்கலான் இருக்கிய?
பால் பாக்கெட்டு கதி ரொம்ப இருக்கு தம்பி.
மானக்கட்ட பயலே, அட்டி வாங்குறது பத்தல.
வாகான்னு என் தந்தி மரம் தந்தி மரம்
போடு வாகான ஏ தந்தி மரம் தந்தி மரம்.
ஒரு தாயத்துல போச்சுடா.
நூறு கிலோ மிளகா பொடியை வாங்கி நான் மேலேயே கொட்டிக்கணும்டா உன்னைய. ஏலே என்ன என்ன என்னடா பண்ற? என்னடா ஏ
அண்ணே முத முத இடத்தை பார்க்காம எப்படா வீடு பிளான் பண்ண முடியும்?
இடத்த எங்க போய் பாக்குற? என்ன மண்டையை கொண்டு போய் எதுக்குள்ளடா விடுற? ஐயோ ஐயோ, என் கரகம்டா, போகுமாடா, இனிமே போகுமாடா. அது போகக்கூடிய இடமாடா, வரக்கூடிய இடம்டா. ஐயோ என்ன
நோ
போலாம் கண்டாலி போலாம். அங்க போய் மோந்து வாக்குறேன். எதோ எதோ மோந்து வாக்குறன்னு ஒரு அர்த்தமே இல்லையாடா. பழைய துணியை போய் மோந்து வாக்குறேன்.
சப்பட வருதான்னு பார்த்தேன்.
ஏன் புதுசா உனக்கு வேணுமா? அது
சப்பளம் இல்லையா?
புதுசா நக்கிருச்சு பாத்தியா?
சப்பளம் இல்லையா?
ஆ ஏன் வேணுமா?
நான் பைப் லைன் போடவா?
ஏன் நான் தரவா உனக்கு எடுத்து கொடுக்கவா?
ஆ, நீ எதை
ப்ரோ
இருக்கா?
கொடுத்தாலும் வாங்கிக்கிறேன். நல்ல கட்ட நாட்டு
நல்ல கட்டு நாட்டு கட்டு நம்ம கிட்ட மாட்டிக்கிட்டு.
ஐயோ
அதுக்குள்ள மாசமாச்சா தம்பி?
சாலையில ரெண்டு மரம்.
ஏன் மீத மரத்துல என்னலையா? எவ்வளவு மரம் இருந்துச்சு, சாலையில ரெண்டு மரம் சென்று.
இன்னைக்கு போஸ்ட் மரம் சாஞ்சு போச்சு.
அப்ப கரண்டுமே இல்லையாடா.
பாட வரியா நீனு? கொஞ்ச நாச்சும்
போஸ்ட் மரம் சாஞ்சு போச்சு.
சனலட்டுல ஓடுது.
இன்னைக்கு புளிய மரம் புளுத்துருச்சு.
இல்ல பூத்து காத்துருச்சு, பழமாத்தான் ஆயிருச்சு.
வேப்ப மரம் புளிய மரம்
மஞ்சனத்தை கருவ மரம். எனக்கும் பாட்டு தெரியுங்க, எனக்கு என்ன தெரியும்?
பனை மரம் தென்னை மரம்.
பனை மரத்துல நொங்கு இருக்கும், தென்னை மரத்துல இளநீ இருக்கும். இங்க நொங்கும் இல்ல.
நொங்கு இருக்கா இல்லைன்னு ஆண்ட காமிக்கணுமே. வெண்ண பையல.
ஏ இன்னும் நாளையிலேருந்து அடியாளை கூட்டுவா. வாடி உள்ள ராசாத்தி வச்சிருக்கேன் ரோசாப்பூ.
வாடி புள்ள ராசாத்தி வச்சிருக்கேன் ரோசாப்பு.
நல்லா நல்லா உருவு, நல்லா உருவு. அங்க ஒண்ணு பொம்பளைட்ட புடுங்க முடியல.
அண்ணே அடே
ஆமா
ஐயே
கண்டா யார்கிட்ட வந்து பொழக்குற?
ஏன் உன் பேண்ட் கிளியில அங்க கிழிஞ்சு போச்சு?
என்னது ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்கும். மாயா இல்ல, மாயாவை தங்கச்சி கூட பாக்கும்.
என் தங்கச்சி நீ பார்க்க முடியாதா? ஒப்பனே நான் பார்த்தாலும்
உங்க அப்பா மட்டும் வந்தாரா?
ஏன் தங்கச்சி பார்க்கலாம், மசித்த கூட நீ முடியாது. ஒப்பனே நான் மேய்ச்சாலு தெரியுமில.
அவர் வந்தாரா? பம்பு காத்தடிக்க வந்திருக்கான் பாரு.
நாயனா
ஜாயனுமாப்பா நலந்தானா?
ஆடுறா வேண்டாம்.
நான் ஆடணுமா? அப்படிங்களா? ஆடவா?
ஆடு நல்லா ஆடு.
எப்படி ஆட? ஐயோ மாயா மாயா.
என்ன அங்க இருக்க ரிமோட் கண்ட்ரோல்?
என்ன செய்ய நானு?
நாலு
நாலு பேர் வார்த்தையில வா, வார்த்தையில ஏழாவது முறை அப்படி ஒதுங்க, பதினாலு முறை இப்படி வா.
நான் இல்ல நாலு பேரை பிடிச்சிக்கிட்டு அதானே அதுக்கா
ஆ நான் முடியலைன்னா என் கூட மாயா உங்க சாத்துக்கிருவேன்.
விளக்க மாதிரி பிஞ்சு போயிரும். மானக்கட்ட பையல
விளக்கமாறு பிஞ்சு வேணா வேற விளக்கமாறு வாங்கிக்கிருவான்.
கட்ட விளக்க மாதிரி பிஞ்சு போயிரும்.
கட்ட விளக்கமாறு வேணா குட்டை விளக்கமாறு வாங்கிக்கிருவான்.
அடிபட்டு திருத்த மாட்டேங்கிறானே.
விளக்கமாறு அடிப்பியா? விளக்கமாறு அடிச்சா நான் புனியம் பத்தவன், புனியம் பத்தவன், புனியம் பத்தவன். அது எவ்வளவு சுத்தம் பண்ணுது, சுத்தம் பண்ணதை வச்சுட்டு என்னையும் சுத்தம் பண்ணி விடு, சுத்தம் பண்ணி விடு. ஐயா
ஈச்சி பூரா மூஞ்சில குத்தி போடும்.
தண்ணி
தண்ணி நீ எடு.
தண்ணி கோட்டம் எடுத்து தங்கம் நீ நடந்து வந்தா தவிக்குது மனசு தவிக்குது. ஏ சந்திர குளத்துமானே நீ சந்திச்ச அழகு தேனே மலராத மல்லிகை பூவே கொஞ்சம் பயிர போடுங்க. தண்ணி கோடம் எடுத்து தவிக்குது மனசு தவிக்குது.
தண்ணி கோடம் எடுத்து தங்கம் நீ நடந்து வந்தா தவிக்குது.
எப்பா ஆடுங்க ப்ரோ, ஆடுங்க ப்ரோ,
எதுக்கு நான் ஆடுறேன்னா?
ஏன் உன்னை ஆடுறதுக்கு தானே பாடுறாரு.
நான் ஆடுறதுக்கு நான் பாட மாட்டேனா? என்னங்க ப்ரோ இதெல்லாம் பெரிய இதா இருக்கு. என்ன நான் கல்யாணம் பண்ணா நீ வேலை பார்க்க வாடா.
நியாயமான நியாயமான வார்த்தை அது.
இல்ல இல்ல எது என்ன வேலை?
இது என்னன்னு கேக்குறேன்.
நான் ஆடுறதுக்கு நான் பாடுவேன்ல, போட்ட வந்து நான் செய்ய மாட்டேனா?
பாடுங்க ப்ரோ. எதை என்ன செய்ய போற?
இல்ல நான் ஆடுவேன்ல.
ஆடுறா பாரு.
கூட்டத்தில் கோயில் கட்டி
அப்படி இல்லை. குன்றத்தில கோவில் கட்டி கும்மாளம்மா கும்மி அடிச்சு கொஞ்சம்
சொட்ட சொட்ட
சொட்ட சொட்ட சொட்டானி
கிளி
சொட்டாங்கி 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 சொட்டாங்கி.
சொட்டானி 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 சொட்டானி.
பாடல் தவறு, பாடல் தவறு, பாடல் தவறு.
கொஞ்ச
அண்ணே அதை எப்படிண்ணே பாடுறது?
ஆ அப்படி கேட்கணும்.
பாடுனே பாடுனே.
கூட்டத்தில் கோயில் கட்டி மாயாவத்தான்
என்ன பண்ண போற? என்ன
மாயாவை கூட்டிட்டு வந்து ஆட விடணும்.
அவன் அவன் அப்படி சொல்லலை. அண்ணே அண்ணே கொஞ்சம் வச்சு
குளிச்சு போடுவோம், குளிச்சு
அவன் சொல்றது நம்பாத. நானு
ஓ வாய் பொல்ல வாயிடா.
பஞ்சவர்ண பச்சை கிளி
ஏய் அந்த பாட்டு உனக்கு தெரியாது, நான் தான் சொல்லி கொடுத்தேன், பாடு பார்ப்பான். டே முடிஞ்சா பாடுறா.
எங்க பாடு?
நீ சொல்லி கொடுத்த மாதிரி
பஞ்சவர்ண பச்சைக்கிளி மாமனுக்கு நீ புட்ச கிளி புச் புச்
புச் புச்
ஈயாட்டி
புட்ச புச்ச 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 புச்ச.
முந்தாண்டு சொல்லி கொடுத்த மாதிரி இன்னைக்கு பாடுவேன்.
பாடு.
பஞ்சவர்ண பச்சை கிளி.
ஐ
ஐயோ
ஐயோ
அடுத்த வரி வரப்போதே. ஐயா வந்துருச்சு. அடுத்த ஆ இப்ப சந்தோஷத்தை பாடுவேன். நான் பாடினாத்தே.
அப்புறம் இருக்கு விளக்க மாட்டி உனக்கு.
பஞ்சவர்ண பச்சை கிளி மாயாவத்தான்
பச்சை கிளி. ஐ
அவன் பாசாவே கழிச்சுறான். இவன் ஒரு ஊத்த சக்காலத்தி மலத்தே இருப்பாவில. அங்கே போய் ஏந்தி ஏந்தி விடுறேன், வடை ஓட்டு போயிட்டு
சந்தைக்கு வந்த கிளி.
என்னைய மட்டும் உறிஞ்சியாடா?
பெருத்த அவமானம்னே.
இதுல என்னடா அவமானம்?
என்ன அது அடுப்புல வச்ச கறி கட்ட மாதிரியே இருக்கு.
பாத்துச்சா நீ? ஐயோ, உனக்கு மட்டும் எப்படி தெரிஞ்சு? உன் கண்ணு சிவம்.
ஏன் எரும மாடு வேலை எல்லாருக்குமே தெரிஞ்சு. உன் காலை பாரு எப்படி இருக்குன்னு.
எந்த காலை பார்த்த? உன் கண்ணுக்கு தெரியுமே, திரு திரு திருன்னு அப்படியே முழி முழிக்கிறையில எவ்வளவு
கருமம் பிடிச்சவனே. நானா இன்னும் ஒரு பல்லு இருந்துச்சுன்னு வச்சுக்க, நீ இந்த உலகத்தையே ஊத்தி விடுவ. பல்லு போன பையல.
அந்த பல்லே போனதே ஒன்னு எடுத்தானே.
வெரி நைஸ், வெரி நைஸ்.
சந்தைக்கு வந்த கிளி முத்தம்மா முத்தம்மா பக்க வர வெக்கம்மா
முத்தம்மா முத்தம்மா
பக்க வர வெக்கம்மா.
முத்தாலத்து மானே ஆடிக்கிட்டு இருக்கோம்ல, என்ன இடைஞ்சல் பண்ணிக்கிட்டு
நாங்க செஞ்சுக்கிட்டு இருக்கோம்ல ரெண்டு பேரும்.
எவ்வளவு சிரமப்பட்டு செய்யறோம்.
நாங்க எவ்வளவு நாங்க எவ்வளவு இன்ட்ரெஸ்டோட அப்படியே குத்து போட்டுக்கிட்டு இருக்கோம். அவங்க வந்து ஓட கடுக்க வரையாடா மரியாதை ஓடி விடுவோம்.
ஐயா என்ன என்ன மூஞ்சி எப்படி போச்சே?
அவன் நம்ம செஞ்சதை பார்த்துட்டு அவனு நம்ம எப்படி போய் செய்ய போறோமோ அப்படி ரெண்டு பாட்டில் தண்ணி எடுத்துட்டு வா.
எதுக்குண்ணே தண்ணி?
தாகத்துக்கு கொடுத்துக்கிட்டு ஆளு தாண்டா. நீ எதுக்கு தண்ணி விளம்பரமா கேட்டு நீ வா போடா. தண்ணி ரெண்டு பாட்டில் போதுமா?
இல்ல பத்தாது.
டேய் ஆற போறீங்களா? ரெண்டு சரக்கு அடிக்க போறீங்க?
மாங்குயிலே பூங்குயிலே
கேளு.
மாலையில தேடி வரும் முத்து முத்து கண்ணால
நான் சுத்தி வந்தேன் பின்னால.
அதெல்லாம் இவன் டோல் கட்ட வேலை பார்த்தவன். வண்டி போனோன்னு வேகத்தோட போட்டுருவேன். ஒன்ன மாதிரி போறான் பிடிச்சவனு இந்த உலகத்திலே பார்க்க முடியாதுடா.
நான் என்ன போறான் முடிச்சேன்?
என்ன போறா முடியாது? ஏன் அந்த கொஞ்சம் தொட கூட விட்டானடா.
வாய் அப்படி வைக்காது, நீ சிட்டுக்குருவி சூத்து மாதிரியே இருக்கு.
சிட்டுக்குருவிய போய் எதை பார்த்துக்காண்டு வரியா? அதுவே சிட்டுக்குருவி எவ்வளவு அழகா இருக்கு இல்லையா?